நீங்க சேமிப்பவரா இருந்தாலும் சரி அல்லது புதிய டெக்னாலஜி விரும்பியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன வந்தாச்சு டென் ஹெச்பி. இங்கு புதிய பொருட்கள் மற்றும் ஸ்பேர் பார்ட்ஸை வெரிஃபைட் செல்லர்ஸ் மூலமாக வாங்கலாம். டென் ஹெச்பியில் இன்றே லாகின் செய்யவும்.
IBC Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பல்வேறு அரசியல் நகர்வுகள் குறித்து பேசுவதற்காக இந்த அமர்வில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மனிதநேய ஜனநாயக கட்சியின் தலைவர் திரு தமிமுன் அன்சாரி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் கூட அவர். அன்பான வணக்கம்.
வாழ்த்துக்கள் தொடர்.
ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தீங்க நீங்க. அதில் வந்து வக்பு வாரிய சட்டங்கள் நாற்பது அம்சங்களோட திருத்தப்பட வாய்ப்பு இருப்பதா கேள்விப்படுறோம். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது, அப்படி செய்யணும்னா ஒரு குழுவை அமைக்க வேண்டும்னு அப்படி ஒரு கோரிக்கையை வச்சு பேசுறீங்க. அதில் வந்து அதிகாரத்திமிரோடு அத்து மீறுமே ஆனால் அப்படின்லாம் அந்த சொற்கள்லாம் பயன்படுத்தி இருக்கீங்க. அது தகவலாக இருக்கும் பட்சத்தில் இவ்வளோ காட்டமாக வேணுமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதாவது அவர்கள் ஒரு நல்ல நோக்கத்தோடு ஒரு ஜனநாயகத்தன்மையோடு ஒரு நடவடிக்கைகளை எடுப்பார்களேயானால் நாம் அதை வந்து வரவேற்போம். உதாரணத்திற்கு சிறுபான்மையினர் தொடர்பாக அவர்கள் எடுக்கக்கூடிய எல்லா நடவடிக்கைகளுமே அந்த சமூகத்தை அச்சுறுத்தக்கூடிய அளவுக்கு தான் இருந்து வருகிறது. நம்ம பார்க்கிறோமா இல்லையா? கடந்த ப பத்து பத்தரை வருடங்களாக பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் சிறுபான்மை மக்களுடைய நலன்களை பேணுகிறோம் என்று வெளியே சொல்லிக்கொண்டு அதுக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய பல வேலைகளை அவர்கள் பார்க்கிறார்கள். இதன் மூலமாக பதற்றத்தை உருவாக்கி நாட்டில் நடக்கக்கூடிய இதர விஷயங்களிலிருந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்பதும் அவருடைய நோக்கமாக இருக்கிறது என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. இப்போ வந்து வக்பு சொத்துக்களில் வந்து உங்களுக்கு தெரியும், இந்தியாவுடைய இராணுவத்துக்கு ரயில்வேக்கு அடுத்தபடியாக அதிகமான சொத்துக்களை கொண்டது வக்பு வாரியம்.
அதிகமான சொத்துக்களை கொண்டது வக்பு வாரியம். ம்,
இவை எல்லாமே வந்து அறநிறுவனங்களோடு தொடர்புடையதாக இருந்து கொண்டிருக்கிறது.
அதில் ஆக்கிரமிப்பும் செய்யப்பட்டிருக்கின்றதையும் குறிப்பிட்டிருக்கு.
மூன்றில் ஒரு பகுதி ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருப்பதாக நாம் குற்றம் சுமத்துகிறோம். இன்னும் சொல்ல போனால் இப்போ இல்லை, முப்பது நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக.
எத்தனை ஆண்டு காலமா? அப்ப எல்லாருக்குமே பங்கு இருக்கு.
இன்னும் சொல்ல போனால் மும்பையில் ambani கட்டியிருக்கக்கூடிய வீடு, சொகுசு வீடு வக்பு சொத்து என்று குற்றச்சாட்டு இருக்கிறது.
ஏன் இப்போ வரைக்கும் அது பெரிய அளவுக்கு பேசப்படாமல் இருக்குது?
அதுதான் அதுதான் வேதனைக்குரிய ஒரு விஷயம். delhi யில் இருக்கக்கூடிய ஐந்தில் ஒரு பகுதி சொத்துக்கள் வக்பு சொத்துக்கள். தலைநகர் சென்னை என்ன, கோடம்பாக்கம் என்ன, கோடம்பாக்கம் வக்பு சொத்துக்கு சேர்ந்தது.
அப்ப எல்லா கட்சிக்கும் எல்லா கட்சியும் உடந்தை தானா?
அண்ணா சாலையில் கூட
பாஜக, காங்கிரஸ்
அனைவரையும் சொல்கிறோம், நாற்பது ஐம்பது வருஷமா நடக்குங்கிறது போது எல்லாரும் தானே உடந்த.
எல்லாருமே. ஆ ஆ
அப்போ அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய பெரும்பகுதி சொத்து வக்பு சொத்துக்கள். chepauk கிரிக்கெட் ஸ்டேடியம் பின்னணி என்னன்னு போய் பாருங்க நீங்க. அரசினர் விருந்தினர் மாளிகை அதனுடைய பின்னணி என்னன்னு போய் பாருங்க.
எப்படி வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான இடங்களை அரசே எப்படி கையகப்படுத்தும்? அது
அதாவது முறையாக ஆவணங்களை பராமரிக்காமல் கடந்த பல பத்தாண்டுகளாக இருந்ததன் விளைவு இவையெல்லாம் வக்பு சொத்துக்களாக இருந்து இன்று பொது சொத்துக்களாக மாறிவிட்டது.
அப்படிப்பட்ட சொத்துக்களை
இவற்றையெல்லாம் மீட்டெடுக்கப்படுமேயானால் வருடத்து வருடத்துக்கு ஆயிரம் கோடி ரூபாய் வருவாயை நாடு முழுக்க இந்த வக்பு வாரியம் சந்திக்கும்.
ஆயிரம் கோடி
சிறுபான்மை முஸ்லிம் மக்களுடைய கல்வி பொருளாதார மேம்பாட்டுக்கு இவை மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கும்.
இந்த பணத்தை எடுத்தே செலவு பண்ணலாம்.
அரசாங்கத்தை கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, இதுவே போதுமானது. ஆனால் இன்று அவையெல்லாம் ஆக்கிரமிப்புக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய நிலையில நாமெல்லாம் என்ன சொல்றோம்னா, இந்த சொத்துக்களை ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்டெடுக்க ஒன்றிய மாநில அரசுகள் உதவ வேண்டும் என்று நீண்ட நாட்கோரிக்கையாக நாமெல்லாம் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த சொத்துக்கள்லாம் ஒழுங்குபடுத்தப்படுமேயானால், குறிப்பாக ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து அந்த காலத்தில் பத்து ரூபா போட்டிருப்பாங்க. இன்றைக்கும் பத்து ரூபான்னா என்ன நியாயம்? இன்றைய விட காலகட்டத்தில் மதிப்பு உயர்த்தப்படணும்.
இல்லை, அரசாங்கமே மதிப்பு உயர்த்தி இருக்குல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி தானே போடணும்.
ஆமாம், அது மாதிரியான குறைகள்லாம் இருக்கின்ற காரணத்தினால இந்த வக்பு சொத்துக்கள் எந்த நோக்கத்துக்காக அர்ப்பணிப்பு அர்ப்பணிக்க செய்யப்பட்டதோ அந்த நோக்கம் ஒழுங்காக நிறைவேற்றப்படவில்லை. இந்த நிலையில தான் நாம் என்ன சொல்கிறோம்னு சொன்னால், இவற்றை சரி செய்ய வேண்டும் என்று உண்மையிலேயே இந்த அரசு நினைக்குமேயானால் ஒரு குழுவை போடுங்க. அந்த குழுவில் வந்து அகில இந்திய அளவில் முஸ்லீம் அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் அடங்கிய ஒரு குழு இருக்குது. என்னென்னா அகில இந்திய முஸ்லீம் தனியார் சட்ட வாரியம். அவர்களை இந்த குழுவில் அங்கம் வகிக்க செய்யுங்க. நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுடைய முஸ்லீம் பிரதிநிதிகளையும் இதில் பங்கேற்க வைங்க. அவர்களுடைய கருத்தோட்டங்களை எல்லாம் உள்ளடக்கி ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க. அரசாக சேர்ந்து நீங்கள் அந்த முடிவு எடுக்காதீங்கன்னு நம்ம சொல்கிறோம்.
குழுவாக இதுக்குன்னு ஒரு குழு அமைச்சிருங்க, அவங்களுடைய அவங்க
குழு அமைத்து அவங்களுடைய பரிந்துரைகளை நீங்கள் அமல்படுத்துங்க. நம்ம சீர்திருத்தம் வேணா சொல்ல, இது என்ன சீர்திருத்தத்துக்கு இருக்குது? சீர்திருத்தத்துக்கு எதுவுமே இல்லை, செம்மைப்படுத்துவதற்கு தான் வழிகள் இருக்குது, அதை செய்யுங்க நம்ம சொல்கிறோம்.
சரி, தொலை தூரத்தில் இருக்கிற மத்திய அரசாங்கத்தின் பார்வையில் இருக்கிற அல்லது விசாலமாக இருக்கின்ற இந்தியாவின் பல மூலைகளில் இருக்கிறதெல்லாம் விட்டுருவோம். தமிழகத்திலேயே பல சொத்துக்கள் வந்து அரசே ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்கு அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு
ஆமாம், இது ஐம்பது ஆண்டுகளாக நடந்து வந்திருக்கு.
இல்லை. அதுதான் நான் கேட்கிறேன், சிறுபான்மையினர் நல ஆணையம் என்ன செய்யுதுன்னு ஒரு கேள்வி இருக்கு.
இன்னும் திருச்சி தஞ்ச திருச்சி
இப்போ கூட ஜோ அருண் தான் நியமிக்கப்பட்டிருக்கா, இதுக்கு முன்னாடி பீட்டர் அல்போன்ஸ் இருந்தாரு. இதுக்கெல்லாம் thamimun ansari போன்றவர்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னு கேட்கிறேன்.
எத்தனையோ கோரிக்கைகள் வக்பு வாரியத்துடைய தலை பல தலைவர்கள், வக்பு அமைச்சர்கள் நம்மளாம் நம்ம புகார் சொல்லியிருக்கிறோம். எந்த ஆட்சி வந்தாலும் எந்த அரசு வந்தாலும் வக்பு வாரிய சொத்துக்களை மீட்டெடுக்கக்கூடிய விஷயங்களில் நாடு முழுக்க அலட்சியம்தான் நடக்கிறது. அதுக்கு tamilnadu, கேரளா போன்ற மாநிலங்களும் அது விதிவிலக்கல்லை. தான் யதார்த்தமான ஒரு உண்மை.
காலங்காலமாக போராடிட்டு தான் இருக்கீங்க. ஆனால்
காலங்காலமாக போராடி கொண்டிருக்கிறார்கள். எந்த வக்பு வாரியத்துக்கு தலைவர் வந்தாலும் அவர்கள்ட்ட வந்து ஜமாத்தில் வைக்கக்கூடிய வைக்கக்கூடிய கோரிக்கை இதுவாக தான் இருக்கு.
சரி,
அவர்களால் முடியலை. அப்படி இருந்தும் கூட நீங்கள் கடந்த காலத்தில் ஒரு சிலர் வந்து சிறப்பான நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. நம்ம அதெல்லாம் பாராட்டணும். உதாரணத்துக்கு கலைஞர் ஆட்சியில் வந்து அன்றைய வக்பு வாரிய தலைவராக ஜனாப் ஹைதர் அலி அவர் இருந்தாங்க. அவர் பீரியடில் சில வக்பு சொத்துக்கள் மீட்டெடுக்கப்பட்டுச்சு. அதே போன்று அதிமுக ஆட்சியில் ஃபதர் செய்து இருந்தாங்க. அவங்க பீரியட்லேயும் வந்து வக்பு சொத்துக்கள் நிறைய மீட்டெடுக்கப்பட்டுச்சு.
மீட்டெடுக்கப்பட்டதெல்லாம் இப்போ இந்த அமைப்புக்குள்ளதான் இருக்கு, பாதுகாக்கப்பட்டிருக்கு.
அதில் பாதுகாக்கப்பட்டிருக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கு. அது அதே
இந்த ஆட்சி வந்த பிறகு சிறுபான்மை நல ஆணையம் என்ன செஞ்சிருக்குன்னு சொல்லுங்களேன்.
இந்த சிறுபான்மை நல ஆணையத்துக்கு இதுக்கும் பெருசாக சம்பந்தம் இல்லை. வக்பு வாரியம் தான், தமிழ்நாடுடைய வக்பு வாரியம் தான் அதுக்கு பொறுப்பு.
தனியா வக்பு வாரியம்.
வக்பு வாரிய தலைவர் அப்துல் ரஹ்மான் நான் பலமுறை நானும் அந்த கோரிக்கையில் சொல்லியிருக்கிறேன். இன்னும் பலரும் சொல்லியிருக்கிறாங்க. அவர் மீட்டெடுக்கிறோம் மீட்டெடுக்கிறோம் சொல்லிக்கிட்டு இருக்காரே தவிர இதுவரை என்ன செய்தார் என்பதை அவர் தான் வெளிப்படுத்தணும். ஏன்னா மக்கள் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்ப நீங்க கடந்த காலங்களில் நடந்திருக்கு அதை சொல்றீங்க. இப்ப நடந்திருந்தா நீங்க சொல்லியிருப்பீங்க. அப்ப எந்த வேலையும் நடக்கலைன்னு அர்த்தம்
கண்டிப்பாக இல்லை, அது ஏறத்தாழ தான் மீனிங். பல பேர் எங்களுக்கே எக்கச்சக்கமான புகார் வந்துகிட்டு இருக்கு.
வந்துட்டு இருக்கு.
நான் என்ன சொல்றேன்னு சொன்னால், வக்பு சொத்துக்களை ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்டெடுப்பது தான் முதல்நிலை வேலையாக இருக்க வேண்டும். அது ஒன்றிய வக்பு கவுன்சிலாக இருந்தாலும் சரி, மாநில வக்பு வாரியமாக இருந்தாலும் சரி, அதை பாதுகாப்பதற்கான சட்ட முன்வடிவுகளை எடுங்கள்.
மாநில
இது இருக்கிற சொத்துக்களை இழக்க வைப்பதற்கான வேலைகளையோ அல்லது மீட்டெடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய வேலைகளையோ சட்டமாக்கி விடாதீர்கள். இதுதான் நம்முடைய விருப்பம்.
சரி, இப்போ இந்த ஆட்சி வந்த பிறகு சிறுபான்மையினர் நல ஆணையம் சிறுபான்மையினருக்காக என்னவெல்லாம் செஞ்சிருக்குன்னு ஏதாவது பட்டியலிட்டு ரெண்டு மூணு விஷயமா சொல்லுங்க.
அதாவது இப்போ வந்து கிறிஸ்தவர்களுக்கு வந்து நகர்ப்புறங்களில் அடக்கப்படுவதற்கு இடம் இல்லாத இடங்களுக்கெல்லாம் அடக்கப்படுவதற்கான வாய்ப்புகளை இந்த அரசு ஏற்பாடு செய்திருக்கு. அதே போன்று சிறுபான்மையினர் மசூதிகள், தேவாலயங்கள் கட்டுவதற்கான நடைமுறை சிக்கல்கள் நிறைய இருக்குது. அவற்றையெல்லாம் குறைக்கக்கூடிய வேலைகளையும் இந்த அரசு செய்திருக்கு. அதெல்லாம் ஒரு பாராட்டத்தக்க ஒரு விஷயம். அதே மாதிரி மதம் மாறி இஸ்லாத்துக்கு வந்த புதிய முஸ்லீம்களுக்கு பிசிஎம் என்ற சான்றிதழ் வழங்குவதற்கான ஆணையும் இவர்கள் பிறப்பிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பாராட்ட, ஆமாம், இதெல்லாம் முன்னாடி இல்லாத அதெல்லாம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அந்த ஆட்சியில் செஞ்சுருக்கிறாங்க.
இதெல்லாம் முன்னாடி இல்லாதது. அதுதான் நீங்க சொல்லும்போது மக்களுக்கு போய் சேரும், அதுக்காக தான் இந்த கேள்வி முன்வைக்கப்பட்டது.
அதெல்லாம் பாராட்டத்தக்க ஒரு விஷயம்.
நிறைவாக வங்கதேச விவகாரத்துல இந்தியாவின் நிலைப்பாடு, அதாவது ஒரே புள்ளியில எதிர்க்கட்சிகளும் இணைஞ்சிருக்காங்க, நாட்டுப்பற்று அது பாராட்டக்கூடிய விஷயம். எப்படி கையாள வேண்டும், எப்படி கையாண்டிருக்காங்க மற்ற விவகாரங்களை
வங்கதேசம் வந்து இந்தியாவுடைய மிக நெருங்கிய நட்பு நாடாக இருந்து வருகிறது.
தோழமை கொண்ட
வங்கதேசத்தை உருவாக்கியதே இந்தியா தான். அன்றைய பாகிஸ்தான் என்பது இருவேறு பகுதிகளாக இருந்தது. பஞ்சாபுக்கு மேற்கே உள்ளது மேற்கு பாகிஸ்தான் என்றும், நம்முடைய கல்கத்தாவுக்கு கிழக்கே இருப்பது கிழக்கு பாகிஸ்தான் என்றும் வர்ணிக்கப்பட்டு அவ்வாறே கருதப்பட்டு வந்தது. ஆனால் வந்து கிழக்கு பாகிஸ்தானில் இருந்த முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் எங்களுடைய பகுதி புறக்கணிக்கப்படுகிறது என்ற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி ஒரு விடுதலை போராட்டத்தை நடத்தினார். புவிசார் அரசியல் நலனுக்காக அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அந்த போராட்டத்தை அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட முக்தி வாகினி என்ற படைக்கு வந்து எல்லா விதமான இராணுவ உதவிகளையும் செய்து பாகிஸ்தானிடமிருந்து பங்களாதேஷ் என்ற ஒரு நாடு சுதந்திரம் பெறுவதற்கு, விடுதலை பெறுவதற்கு உறுதுணையாக இருந்தார்.
நம்ம தான் முக்கிய பங்காற்றியதே நம்ம தான்
ஆமாம் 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 அது பெரிய, அதனால தான் பங்களா மக்களுக்கு வந்து பங்களாதேஷ் மக்களுக்கு வந்து நம்ம மீது ரொம்ப ஒரு மரியாதை உண்டு.
இந்தியா மீது.
இப்போ வந்து அங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை நாம் கூர்ந்து கவனிக்கணும். வங்கதேசத்துக்கு விடுதலை பெற்று தந்த அதனுடைய காந்தியாக, வங்கதேசத்தின் காந்தியாக கருதப்படக்கூடிய முஜிபுர் ரஹ்மான் அவர்களுடைய விழுமியங்களே அங்கு பாதிக்கப்படக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது.
தந்தைன்னு சொல்லுவாங்க, வங்கதேசத்தின் தந்தை ஷேக் முஜிபுர் ரஹ்மான்
இதற்கு என்ன காரணம் என்று நாம் ஆய்வு செய்ய வேண்டும். மிக முக்கியமாக அவரது மகள் ஷேக் ஹசீனாவுடைய சர்வாதிகாரம்தான் ஷேக் ஹசீனாவின் மீதான கோபம் வந்து முஜிபுர் ரஹ்மானின் மீதான கோபமாக மாறியிருக்கின்றதுதான் யதார்த்தமான உண்மை. முஜிபுர் ரஹ்மான் மீது அந்த மக்களுக்கு கோபம் இல்லை. ஷேக் ஹசீனா அவருடைய மகள் செய்த தவறு, அந்த கோபம் கண்மூடித்தனமாக அவர் மீதும் பாய்ந்திருப்பதாக நான் கருதுகின்றேன். அடுத்து ஷேக் ஹசீனா வந்து பங்களாதேஷை வந்து நிறைய வளர்ச்சி பாதை கொண்டு சென்றாங்க. இந்தியாவை விட தனிநபர் வருமானம் கொண்ட தேசமாக பங்களாதேஷை மாற்றினார்கள்.
மாறிச்சு. அது இவங்க ஆட்சி காலத்துல தான் கொண்டு வந்தாங்க.
அவங்க ஆட்சி காலத்தில் அயல்நாட்டு நிதி இருப்பு வந்து மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு உயர்ந்திருக்கு. உள்நாட்டு உற்பத்தி பெரிய அளவில் வந்து பெருகியிருந்தது.
அந்நிய செலாவணி
பங்களாதேஷை நோக்கி வெளிநாட்டு மாணவர்களெல்லாம், இந்திய மாணவர்களெல்லாம் சென்று படிக்கக்கூடிய அளவுக்கு அதனுடைய கல்வித்தரத்தை உயர்த்தியிருக்கிறார்கள். அதெல்லாம் பாராட்டத்தக்க ஒரு விஷயம். ஆனால் வளர்ச்சிக்கான வேலைகளை செய்தார்கள். ஒரு பக்கம் இந்திய சார்பு, இன்னொரு பக்கம் சீனாவையும் பகைத்து கொள்ளாத அணுகுமுறையிலும் அவர்கள் இருந்தார்கள். ஏன்னா சீனா நான்கு இந்த தேசிய நெடுஞ்சாலைகளை கட்டமைத்திருக்கிறது, பெரும் பெரும் பாலங்களை கட்டி கொடுத்திருக்கிறது, மின் உற்பத்தி நிலையங்களை அமைத்து கொடுத்திருக்கிறது. இன்னொரு புறம் ரஷ்யாவுடைய அணு உலையை அமைத்துக் கொள்வதற்கும் ஷேக் ஹசீனா வந்து வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தார். இந்தியா ஒரு பக்கம், சீனா ஒரு பக்கம், ரஷ்யா என்ற முக்கோண தொடர்பையும் அவர் ஏற்படுத்தியிருந்தார். பிரிக்ஸ் நாடுகளுடைய கூட்டமைப்பிலும் இணைவதற்கு ஆதரவு தெரிவித்திருந்தார். அதே போன்று இந்தியா, மியான்மர், தாய்லாந்து ஒரு சர்வதேச ஒரு நெடுஞ்சாலையில் பங்களாதேஷை இணைத்துக் கொள்வதற்காக அவர் சம்மதம் தெரிவித்திருந்தார். கூடுதலாக சீனாவுடைய பட்டு வழிச்சாலையிலும் தங்களை இணைத்துக் கொள்வதற்கான முன்முயற்சியிலும் செய்தார். ஒரு புத்திசாலித்தனமான ஒரு வெளியுறவுத்துறை கையாண்டார். ஆனால் இது அமெரிக்காவுக்கு பிடிக்கவில்லை.
அப்ப இப்ப இருக்கிற கலவரத்துக்கும் அமெரிக்காவுக்கும் தொடர்பு
அமெரிக்காவுக்கு அமெரிக்காவுடைய ஒரு தூண்டுதல் இருக்கும் என்ற சந்தேகம் எனக்கும் இருக்கு. அதே நேரம் அமெரிக்காவெல்லாம் ஒரு காரணமாக சுட்டி காட்டினாலும் ஷேக் ஹசீனாவுடைய ஜனநாயக விரோத போக்கு தான் அனைத்துக்கும் மூல காரணம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். வளர்ச்சியை செய்திருக்கிறார், வெளியுறவுத்துறை கொள்கையை ராஜதந்திரமாக கையாண்டிருக்கிறார். ஆனால் தேர்தல் நடவடிக்கைகளிலே எதிர்க்கட்சிகளை முற்றிலுமாக பங்கேற்க செய்ய விடாமல் அவர் நடத்திய ஒடுக்குமுறைகள் அந்த மக்களிடம் ஒரு கிளர்ச்சியை ஏற்கனவே கிளர்ச்சி தீயை மூட்டிக் கொண்டிருந்தன.
அதுதான் இப்போ வரைக்கும் அந்த வழக்கு.
ஜனவரி மாதம் நடைபெற்ற அந்த தேர்தலிலேயே இவருடைய வெற்றி ஒரு மோசடியான வெற்றியாக தான் பார்க்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் எதிர்க்கட்சியினரை சிறையிலே தள்ளுவது, எதிர்ப்பவர்களின் மீது கடுமையான உளவு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்துவது, பச்சை ஜனநாயக விரோத போக்குகளை கையாண்டதுதான் மக்களுடைய இந்த கோபத்துக்கு காரணம். இன்னொன்று, இந்த பங்களாதேஷ் கிளர்ச்சியிலே பல பாடங்கள் இருக்கிறது. இலங்கையிலே எப்படி ராஜபக்சேவுடைய சர்வாதிகார போக்குக்கு எதிராக சிங்கள, தமிழ், முஸ்லீம் மக்கள் ஒருங்கிணைந்து போராடி அவருடைய ஆட்சியை அகற்றினார்களோ, அதே போன்ற ஒரு காட்சிகளை இந்த பங்களாதேஷ் கிளர்ச்சியிலும் பார்க்க முடிகிறது. மக்களுடைய கோபம் ராஜபக்சேவுடைய அரண்மனையை தீ வைத்து எரித்தது. அதே போன்று இங்கும் அதிபர் ஹசீனா அவர்களுடைய, பிரதமர் ஹசீனா அவர்களுடைய இல்லத்தை வந்து தாக்கி சூறையாடி இருக்கிறாங்க. ஆனால் இந்த விஷயத்துல அந்த கிளர்ச்சி படைகளிடம் ஒரு சில தவறுகளும் இருந்திருக்கிறது. ஒரு பன்னாட்டு மக்கள் தங்கியிருந்த ஒரு நட்சத்திர விடையை தீ வைத்து எரித்திருக்கிறாங்க.
அதுதான் அடுத்து சொல்ல வரேன் நான். நட்சத்திர விடுதி கொளுத்தப்பட்டிருக்கு.
அது முட்டாள்தனமானது, பொறுப்பற்றது. அதே போன்று வந்து இவர்களுடைய ஒரு சில நடவடிக்கைகள் நமக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் இதற்காகவே அந்த மாணவர் கிளர்ச்சியை நம்ம வந்து கொச்சைப்படுத்திடக்கூடாது. ஏன்னா அந்த மாணவர்களுடைய அந்த அந்த போராட்ட வடிவம் என்பதே ஒரு பாராட்டத்தக்க ஒரு விஷயம்.
பொதுவான மாணவர் கூட்டமைப்பு
பாகுபாடற்ற மாணவர் கூட்டமைப்புன்னு தான் உருவாக்கி இருக்கிறாங்க. அதில் வந்து ஜாதி, மதம், பிராந்திய பேதம்லாம் இல்லை. எங்களுடைய நோக்கம் ஜனநாயக அரசை நிறுவுவது. இப்போது கூட அந்த மாணவர்கள் பாருங்க, பாராட்டத்தக்கது. எந்ததொரு சார்பும் அற்றவர்களாக அதிபருக்கு அதிபராக வர வேண்டும் என்று நோபல் நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸை பரிந்துரைத்திருக்கிறார்கள்.
முகமது யூனுஸ்
அந்த முகமது யூனுஸ் தான் உலகம் முழுக்க வறுமை ஒழிப்புக்கான செயல் திட்டங்களை முன்மொழிந்தவர்,
கொண்டு வந்தவர். ஆமா, அவருக்கு எதிராகவே அரசு நடவடிக்கை எடுத்தது, அதனால தான் வெளியே வந்தார்.
நடவடிக்கை எடுத்துருச்சு. இப்போ வந்து அந்த மாணவர்கள் வந்து யூனுஸை தேர்ந்தெடுப்பது மூலமாகவே அவர்களுடைய ஜனநாயக பார்வை தெளிவாக புரிகிறது. எனவே இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது நம்முடைய இந்தியா இதில் கவனமாக இருக்க வேண்டும். காரணம், அமெரிக்கா வந்து ஷேக் ஹசீனா வீழ்த்தப்பட வேண்டும் என்பதிலே மிக தெளிவாக இருந்தது. இப்போது மக்களுடைய கோபம் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக மாறி இருக்கக்கூடிய நிலையிலே நாம் பங்களாதேஷின் மக்கள் பக்கம் இருப்பதுதான் இப்போதைக்கு நல்லது. இல்லை என்று சொன்னால் இந்தியா ஷேக் ஹசீனாவை உறுதியாக ஆதரிப்பது போன்ற ஒரு நிலை ஏற்பட்டால் இந்த சூழலை அமெரிக்கா பயன்படுத்தி கொண்டு எதிர்கால பங்களாதேஷ் அரசியலில் இந்தியாவுடைய புவிசார் நலனுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கிறது. இதற்கு பின்னால் பாகிஸ்தானும் அணி சேரக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கிறது. அது இந்தியாவுக்கு நல்லதல்ல. எனவே இந்த விவகாரத்தை பங்களாதேஷ் மக்களுடைய மனநிலையிலிருந்து நாம் அணுக வேண்டும். அதுதான் நம்முடைய நாட்டுக்கு நல்லது. ஏனென்று சொன்னால்
இது இதை வந்து இந்தியா வந்து கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கணும்,
கண்டிப்பாக, ஏன்னா நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டர் எல்லைகளை நம்ம கொண்டு இருக்கிறோம். மேற்கு வங்கம், அஸ்ஸாம், மிசோரம், திரிபுரா இந்த மாநிலங்களெல்லாம் அதை வந்து சுற்றி வந்திருக்கு. ஐம்பத்தி நாலு நதிகளை நம்ம வந்து பகிர்ந்து கொள்கிறோம். அப்போ நம்ம நிதானமாக அந்த விஷயத்தை கையாள என்பதுதான் நம்முடைய விருப்பம்.
கையாள வேண்டும். இதையெல்லாம் அரசாங்கம் பார்வைக்கு எடுத்துக்கொண்டு கவனிக்கும்னு நம்பலாம். நேரம் ஒதுக்கி பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.
நீங்க சேமிப்பவரா இருந்தாலும் சரி அல்லது புதிய டெக்னாலஜி விரும்பியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன வந்தாச்சு டென் ஹெச்பி. இங்கு புதிய பொருட்கள் மற்றும் ஸ்பேர் பார்ட்ஸை வெரிஃபைட் செல்லர்ஸ் மூலமாக வாங்கலாம். டென் ஹெச்பியில் இன்றே லாகின் செய்யவும்.